அடுத்து பிடி மீடியா ரகுபதி அவர்களை பேச அழைக்கின்றோம்.
பேரன்பு கொண்ட தேவேந்திரகுல வேளாளர்களே, என் தேவேந்திர குலத்தின் இனமான தலைவனான மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய புதிய தமிழகத்தின் ஒரு விடியல், இந்த தேவேந்திர குலத்திற்கு ஒரு வரலாற்று நாயகன் ஐயா அவர்கள் பாதங்களை தொட்டி இந்த உரையை நான் ஆரம்பிக்கிறேன். நாம் தேவேந்திரகுல வேளாளர்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து வேளாண்குடி சமூகமாகத்தான் வாழ்ந்து வந்தோம். இந்த அறுபது ஆண்டு கால இந்த திராவிட திருட்டு திராவிட ஆட்சியில் இந்த தேவேந்திரகுல மக்களை தாழ்த்தப்பட்ட மக்களாக, தலித்துகளாக, அரிஜன்களாக, ஆதி திராவிடர்களாக ஆக்கி வைத்த இந்த திருட்டு திராவிட நரி கூட்டங்களை விரட்டி அடிக்காமல் உங்கள் விடுதலை இல்லை. நீங்கள் போர் தொடுக்க வேண்டிய ஒரே இயக்கம் இந்த திராவிட இயக்கங்கள் தான். நாம் எப்படி தாழ்த்தப்பட்டோம், யாரால் தாழ்த்தப்பட்டோம், எதற்காக தாழ்த்தப்பட்டோம்? இந்த விளக்கத்திற்கு இந்த திராவிட இயக்கங்கள் பதில் சொல்ல முடியுமா? ஆண்டாண்டு காலமாக எங்கள் பாரம்பரியமிக்கமான அன்று பாண்டியர்கள் கட்டிய அத்தனை கோவில்களிலும் எங்களுக்கு முதல் பரிவட்டம் இருக்கிறது. கல்வெட்டு சொல்கிறது, நாங்கள் சொல்லவில்லை. இப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க இந்த சமுதாயத்தை அறுபது எழுபது ஆண்டுகளாக இந்த திராவிட இயக்கங்கள் தலித்துகளாக, தாழ்த்தப்பட்டவர்களாக, அரிஜனங்களாக அடிமை புத்தியை உளவியல் ரீதியாக இவர்கள் நம் நம்மிடத்தில் புகுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த விலங்கை உடைக்க வேண்டும், இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் நமது தான தலைவர் ஐயா டாக்டர் ஒருவரால் மட்டுமே முடியும். தேவேந்திரர்கள் வேற, புதிய தமிழகம் வேற என்று பிற சில குள்ளநரிகள் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். புதிய தமிழகம் தான் தேவேந்திர குலம், தேவேந்திர குலம் தான் புதிய தமிழகம். புதிய தமிழகம் என்ற ஒற்றை புள்ளியில் இணைந்தால் மட்டுமே உனக்கு பட்டியல் வெளியேற்றம் சாத்தியமாகும், உன் அடையாளத்தை மீட்டெடுக்க முடியும். சிறு சிறு அமைப்புகள் நாங்கள்லாம் இந்த சமூகத்துக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது போல இன்று கேவலமான ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். வன்மையாக கண்டிக்கிறோம். புதிய தமிழகத்தை நெருங்கும் என்று நினைத்தால் இது டிரான்ஸ்பாரம் மாதிரி தொட்டா வெடிக்கும், பாத்துக்கோ. எங்க ஐயாவின் ஆணைக்கு மட்டும்தான் நாங்கள் கட்டுப்பட்டு இருக்கிறோம்.
ஐயா கண்ணசைத்தால் கடல் பொங்குவது போல என் இனம் பொங்கும். புரிந்து கொள்ளுங்கள். இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அடையாளத்தையும் பட்டியல் வெளியேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரே ஆசான் எங்கள் அறிவுக்கும் எங்களுடைய பாடசாலையில் அறிவு ஆசான் எங்கள் ஐயா ஒருவர் மட்டுமே. விரைவில் பட்டியல் வெளியேற்றம் கிடைக்கும். நமது அடையாளத்தை மீட்டெடுப்போம். தேவேந்திர குல மக்கள், நீங்கள் இருக்கின்ற ஒரே ஒரு விஷயம், உங்கள் பெருவிரலில் இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடி போகும்போது இந்த ஒரு விரல் தான் உங்கள் அதிகாரத்தை எங்கள் ஐயாவிற்கு கொடுக்கும். நீங்கள் வாக்குச்சாவடியில் போகும்போது அந்த மை வைக்கக்கூடிய இடத்தில் உங்கள் அதிகாரத்தை புதிய தமிழகத்துக்கு கொடுங்கள். நாங்கள் உங்களுக்கு புதிய தமிழக புதிய உலகத்தை கொடுப்போம். உங்களுக்கு உண்டான விடுதலையை பெற்றுக் கொடுப்பார். மீண்டும் இங்கே வந்திருக்கின்ற அத்தனை தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுகிறேன். நமக்கான விடுதலையை அந்த சிறு அமைப்புகள் பெற்றுக் கொடுக்கும், இந்த சிறு அமைப்புகள் பெற்றுக் கொடுக்கும். நாம் அவன் பின்னாடி போகலாம், இவன் பின்னாடி போகலாம் என்று நீங்கள் மீண்டும் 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 அதன் பின்னாடி சென்றால் உங்களுக்கான அந்த விடயம் கிடைக்கவே கிடைக்காது. உங்கள் விடயம் எங்கள் புதிய தமிழகத்தில் எங்கள் டாக்டர் ஐயாவின் வழியில் மட்டுமே கிடைக்கும். ஒன்று சேரு, வென்று காட்டு, புரட்சி எடு, போர்க்களம் போடு. இது கடைசி மாநாடாகத்தான் இருக்க வேண்டும். இது கடைசி மாநாடாகத்தான் இருக்க வேண்டும். இனியும் மத்திய மாநில அரசுகளுக்கு நாங்கள் கூட்டத்தை போட்டு கூட்டம் காட்ட முடியாது. எப்படி எங்கள் அதிகாரத்தை எடுக்க முடியும் என்று எங்கள் ஐயா ஒரு கண்ணசைத்தால் போதும், அடுத்த இரண்டு நொடிகளில் இந்த பட்டியல் வெளியேற்றம் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் பட்டியலிருந்து வெளியே சென்று விடுவீர்கள். அதனால் எனக்கு கொடுத்த இந்த சிறுமணி துளிகளில் ஐயா சொல்லியிருந்தாங்க, நாங்கள் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இந்த ஏரியாவில் பிரச்சாரம் பண்ணியிருந்தோம். நாங்களும் ஒரு மாசம் ஆகிவிட்டது இங்கே வந்து எங்கள் புதிய தமிழகத்தை வளர்த்தெடுக்கவும் இந்த தொண்டர்களுக்கு மீண்டும் வீரியத்தை ஊட்டுவதும் தான் எங்களுடைய பணி. இந்த பணிக்கு எங்கள் ஐயாவை நான் பாதம் தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.